தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் இன்று இங்கு ஆனி மாத பௌர்ணமி சிறப்பு பதிவாக காரைக்கால் அம்மையார் பற்றியும் மாங்கனி திருவிழா பற்றியும் பார்க்கலாம். அனைவரும் முழுமையாக பார்த்து பயன்பெறவும் வாருங்கள். காரைக்கால் அம்மையார் 63 நாயன்மார்களில் ஒருவர். 3 பெண் நாயன்மார்களில் ஒருவரும் மூத்தவரும் ஆவார். கைலை மலையின் மீது கைகளால் நடந்து சென்றவரை சிவபெருமான் அம்மையே என்று அழைத்ததாலும் காரைக்கால் மாநகரில் பிறந்தவர் என்பதாலும் காரைக்கால் அம்மையார் என்று வழங்கப்பெறுகிறார். பரமதத்தன் என்பவரை மணந்து இல்லற வாழ்வில் ஈடுபட்டிருந்தவர் ஒரு நாள் கணவன் கொடுத்தனுப்பிய இரு மாம்பழங்களில் ஒன்றினை சிவனடியாருக்கு படைத்துவிட்டு அந்த மாம்பழத்தினை கணவன் கேட்க இறைவனிடம் வேண்டி மாம்பழத்தினை பெற்றார். இதை கண்டு வியந்த பரமதத்தர், நீ மனித பிறவி இல்லை, தெய்வ பெண், உன்னுடன் நான் இனி வாழ்தல் சரியாகாது என்று கூறி அம்மையாரை விட்டு பிரிந்து வாணிபம் செய்ய சென்றார். சில காலம் கழித்து அம்மையாரை கண்ட பரமதத்தர் அவரை தெய்வமாக வணங்கி தனது இரண்டாவது மனைவி குழந்தையுடன் காலில் விழுந்தார். கணவர் தன் காலில் விழுந்ததை ஏற்க முடியாத அம்மையார் தனது அழகு மேனி அழிந்து பேய் வடிவத்தை வழங்குமாறு இறைவனிடம் வேண்டி பெற்றார். பேய் உருவம் தாங்கிய அம்மையார் அற்புத திருவந்தாதி திரு இரட்டை மணிமாலை பாடியபடி சிவபெருமானின் இருப்பிடமான திருக்கைலாய மலையை அடைந்தார். கைலாயம் இறைவன் உறையும் புனிதமான இடம் என்பதால் அங்கு தரையில் கால் ஊன்றாமல் தலைகீழான நிலையில் சென்றார். இதனை பார்த்த சிவபெருமான் அம்மையே வருக அமர்க என அழைத்து நீ வேண்டுவன கேள் என்றார். அதற்கு அம்மையார், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் இறைவா உனையென்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும், நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழிருக்க என்றார். அவ்வாறே அருளிய இறைவன் அவருக்கு தன் திருத்தாண்டவம் காட்டி திரு ஆலங்காட்டிற்கு வரப்பணித்து அங்கு அருளிய இறைவன் தன் திருவடிக்கீழ் என்றும் இருக்க அருளினார். அங்கு சென்ற அம்மையார் 11 பாடல்கள் கொண்ட திருப்பதிகம், அதாவது திரு ஆலங்காட்டு திருப்பதிகம் பாடி இறைவனின் நிழலின் கீழ் வீற்றிருக்கலானார். இவர் தம் இசைத்தமிழால் இறைவனை பற்றி முதன் முதலாக பாடியவராகவும் தமிழுக்கு அந்தாதி எனும் இலக்கண முறையை அறிமுகம் செய்தவராகவும் அறியப்பெறுகிறார். இவருடைய பதிக முறைகளை பின்பற்றியே பிற்காலத்தில் தேவார பதிகங்கள் இயற்றப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. இவருக்கென காரைக்கால் சிவன் கோவிலில் தனி சந்நிதி அமைக்கப்பட்டுள்ளது. அக்கோவில் காரைக்கால் அம்மையார் கோவில் என்றே மக்களால் இன்றும் அழைக்கப்பெறுகிறது. காரைக்கால் அம்மையாரின் சிறப்புகளை மக்களுக்கு தெரிவிக்க இக்கோவிலில் இன்றும் மாங்கனி திருவிழா விமரிசையாக நடைபெறுகிறது. இந்த மாங்கனி திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் பௌர்ணமி அன்று மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. விழாவின் சிறப்பை பற்றி அறியலாமா? கோவிலுக்குள் மாப்பிள்ளை அழைப்புடன் விழா தொடங்கும். அன்று காலை பரமதத்தருக்கும் ஸ்ரீ புனிதவதியார் என்றழைக்கப்படும் காரைக்கால் அம்மையாருக்கும் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். பின் மகா தீபாராதனை, ஷோடச உபசாரங்கள். அன்று மாலை பிக்ஷாண்டவருக்கு மகா அபிஷேகம், பின் வெள்ளை சாத்தி வைபவம், மாங்கனி இறைத்தல் வைபவம் நடைபெறுகிறது. காரைக்கால் அம்மையார் மாங்கனியுடன் சிவபெருமானுக்கு அமுது படைத்தல் வைபவம். பின் பரமதத்தருக்கு இரண்டாவது திருமணம் நடைபெறும். பின் பிக்ஷாண்டவர் வலம் வரும்பொழுது, அதாவது சுவாமி தேர் வீதி உலா வருகையில் பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக வீட்டு மாடிகளில் நின்று கொண்டு இறைவன் மீது மாங்கனிகளை வாரி இறைத்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். பின் பேய் உருவம் தாங்கள், அதற்கு பின் இறைவனை சென்றடைதல், இவையாவும் விமரிசையாக இன்றும் நடைபெற்று வருகிறது. அனைவரும் இவையாவும் கண்டுகளித்து அம்மை அப்பனின் அருள் பெறுவோம். அடுத்த பதிவில் வேறு ஒரு நல்ல விஷயத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.